எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப் அனுப்புவார். சினிமா சம்மந்தப்பட்டவங்க, நெருங்கிய நண்பர்கள், அவங்களுக்கு தோழிகள், அவங்களுக்கெல்லாம் வாட்ஸ்அப் அனுப்புவார். அதுக்கப்புறம் 2 மணிக்கு தூங்குவார். அங்கே முடிஞ்ச உடனே ஒரு நாளைக்கு ஒரு படம் 2 படம். இது RedGiants Udhayanidhi எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார், நாட்டை பற்றியும் கவலைப்பட மாட்டார், மற்றபடி வீட்டை பற்றியும் கவலைப்பட மாட்டார். அவருக்கு இருக்கிற சினிமா உலகத்தை பற்றி தான் கவலைப்படுவார். தமிழகம் தலைகுனிய விட மாட்டோம். ஏன்னா தமிழகம் 10 லட்சம் கோடியை கடன் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கினது Tamilnadu மாநிலம் தானே, அதில் தமிழகம் தலைகுனியலையா? வாக்காளர் பட்டியலை வந்து மறுசீரமைப்பு பண்ணிட்டான்னு இங்கே பீகார் மாதிரி 80 லட்சம் டு 1 கோடி வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டுருவாங்க. எல்லாம் செத்தவன் பேர் வச்சிருக்காங்க. அந்த வீடு மாதிரி போனவன் இவன் ஓட்டை பூரா இவ்வளோ நாள் அவங்க கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு வந்தான். உங்க அப்பாவுக்கு ஒரு சிலையா வச்சிருக்கீங்க, இந்த வானத்திலிருந்து குதிச்சவரா உங்க அப்பா? உங்க அப்பாவுடைய வருங்க அப்பா பழைய வரலாறு எல்லாம் சொன்னா Tamilnadu ஏ நாறி போகும். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஊர் ஊருக்கு சிலை தேவையா? சாமி எது பண்ணி பேசணும்? உனக்கெல்லாம் சாமி உள்ள போனீங்கன்னா அந்த கோயில் புனிதமே கெட்டு போகணும்னு தான் சொல்றேன். உங்களை யாரு கூப்பிட்டா? வெக்கம் இல்லாம அங்கே போயிட்டு உனக்கு மரியாதை கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? அவன் RSSஓ ஏதோ அவனுக்குன்னு சில இது இருக்கு, ரூல்ஸ் இருக்கு, ரெகுலேஷன் இருக்கு, விதிமுறைகள் இருக்கு, அதுபடி தான் அவன் பண்ணுவான். சும்மா நீங்க சினிமாவில் நினச்சிக்கிட்டு அரசியல் பக்கம் எட்டி பார்க்காத ஆளு. எல்லாருக்குமே கூட்டம் கூட்டம் ஓட்டா மாறாதுன்னா எம்ஜிஆருக்கு எவ்வளோ கூட்டம் கூடிச்சு, அது வாக்கா மாறிச்சா இல்லையா?
தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக உறுதிமொழி எடுத்து இப்போ பிரச்சாரம்லாம் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க, பொதுக்கூட்டம்லாம். எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு முட்டாள்தனமானது. என்ன தலைகுனிய விட மாட்டோம்னு இவங்க உறுதிமொழியை எடுத்துட்டாங்கன்னா தமிழகம் தலைகுனியாம போயிருமா? இது யாரு சொல்லி கொடுத்தான்னு தெரியல. இந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி 400 ரூபாய் இது வச்சுக்கிட்டு ஊடக இவங்க அப்படின்னு சொல்லி ஆன்லைன்ல பூரா அந்த பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஊடக தொகுப்பாளராக ஊடகத்தில் வந்து என்னென்ன ஸ்ட்ராட்டஜி பண்ணணும் அப்படின்னு ஒரு சில முட்டாளுங்களை வச்சுக்கிட்டு அந்த முட்டாளுங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு இது வந்துக்கிட்டு தலைகுனியம் தமிழகம் தலைகுனிய விட மாட்டோம். ஏன்னா தமிழகம் 10 லட்சம் கோடியை கடன் வாங்கி வச்சிருக்கீங்கல்ல, இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கினது Tamilnadu மாநிலம் தானே, அதுல தமிழகம் தலைகுனியலையா? இது வந்து டாஸ்மாகில் 49,500 கோடி வந்து கொள்ளையடிக்கிறாங்க, ஊழல் நடக்குதுன்னு அமித்ஷா வந்து சென்னையிலேயே பேசிட்டு போனாரு. அதை பார்த்து தமிழகம் தலைகுனியலையா? கள்ளச்சாராயம் கரபுரண்டு ஓடுது. எத்தனையோ பேர் வந்துக்கிட்டு உங்களுக்கு திருவண்ணாமலைக்கு பக்கத்துல இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க. அப்ப அதுல வந்து தமிழகம் தலைகுனியம் இல்லையா? மந்திரி பூரா ஜெயிலுக்கு வரிசையா போனாங்களே, அதுல தமிழகம் தலைகுனியம் இல்லையா?
அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு எத்தனை பேர் மேல திருப்பி ஹைகோர்ட் வந்து மறு விசாரணைக்கு பண்ண சொல்லி கொடுக்குறாங்களே, அதுல உங்களுக்கு தலைகுனியலையா? சட்டம் ஒழுங்கு சீர் குலைஞ்சு போய் கிடக்க அந்த சாருங்கிற வந்து யாருன்னு கடைசி வரை கண்டுபிடிக்காம ஒரு மந்திரியை காப்பாத்துறதுக்காக ஒரு ஏழை பெண்ணு, நடுத்தர வர்க்கத்து பெண்ணு, அதுக்கு நீதி வழங்கி கொடுத்தீங்களா? அதுல வந்து உங்களுக்கு தலைகுனியலையா? அதனால தமிழகம் எல்லாத்துலயுமே தலைகுனிஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க தலைகுனியலை தலைகுனியலைன்னு நீங்க போய்கிட்டு உறுதிமொழி எடுத்தீங்கன்னா அதுக்கு வேடிக்கையானது. அது இதுக்கெல்லாம் கொஞ்சம் யோசிக்கிற சக்தி வேணும் ஸ்டாலினுக்கு. என்ன அசிங்கம் இல்லை? இப்போ இது பண்றீங்க, அரசு ஊழியர்களை பூரா உறுதிமொழி வாசிக்க சொல்றீங்க. உங்க கட்சிக்காரன் படிச்சிடறான். இவன் உங்க கட்சிக்காரன்னு அரசு ஊழியரும் உறுதிமொழி எடுத்துட்டா உங்களுக்கு தமிழகம் தலைகுனியாம போயிருமா? அதனால வெக்கக்கேடான விஷயம் ஸ்டாலின் பண்றது. ஆக்கப்பூர்வமான வேலையை பாருங்க, நல்ல திட்டங்களை கொண்டு வாங்க. திட்டங்கள் கொண்டு வர முடியாத. 90,000 கோடி தான் மொத்த வருமானம் Tamilnadu அரசாங்கத்துக்கு. 45,000 கோடி வட்டி கட்டுறீங்க வாங்கின கடனுக்கு, மீதி 45,000 கோடி நிர்வாக செலவுக்கு வரும். அப்ப எங்க நீங்க வந்துகிட்டு தமிழகம் தலை நிமிர்ற மாதிரி திட்டங்களை எங்க கொண்டு வர முடியும்? அதனால இந்த முட்டாள்தனத்தை விட்டுட்டு வேற நல்ல வேலையா பாருங்கிறது தான் ஸ்டாலினுக்கு நான் வந்து ஒரு கோரிக்கையா விட விரும்புறேன்.
மக்களிடத்துல அதிருப்தி இல்லை அப்படின்னு மீண்டும் மீண்டும் ஸ்டாலின் அவர்களுக்கு உணர்த்துறாங்களா சார் யாராவது திமுக மீது?
அதாவது அவருக்கு என்ன ஒரு பெரிய நம்பிக்கைன்னா, எதிர்கட்சிகள் பிரிஞ்சிருக்கு முதல் நம்பிக்கை. அதிமுக பிஜேபி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் vijay, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி. அப்ப அரசுக்கு எதிரான ஓட்டுகள் 2-3 பிரியும், அதுல நமக்கு பெரிதளவு பாதிப்பு வராது அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அந்த நினைப்பு பொழப்ப கிடக்குங்கிற மாதிரி அதெல்லாம் வந்து இவர் நினைக்கிறது நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வாக்காளர் பட்டியலை வந்து மறுசீரமைப்பு பண்ணிட்டான்னு இங்க பீகார் மாதிரி 80 லட்சம் to 1 கோடி வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டுருவாங்க. எல்லாம் செத்தவன் பேர் வச்சிருக்காங்க. அந்த வீடு மாதிரி போனவன் இவன் ஓட்டை பூரா இவ்வளவு நாள் அவங்க கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு வந்தான். அதனாலதான் இவ்வளவு இது மாவட்ட செயலாளர்கள்லாம் பணத்தை அள்ளி அள்ளி ஏன் கொடுக்குறாங்க? அந்தந்த பூத்துல லிஸ்ட் போயிடும். இவன் செத்தவன் பேர் இருக்கு, இவன் காலி பண்ணி போயிட்டான் பேர் இருக்கு, இவனுக்கு பதிலாக ஆளை வச்சு போட்டுரு. இப்படித்தானே கருணாநிதி காலத்துல இருந்து 1971ல இருந்து இவங்க பெற்ற பெற்ற வெற்றி இல்லாம தானே. அதனால இவங்களுக்கு நீங்க பாருங்க, இந்த வாக்காளர் இது மட்டும் இந்த சார் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா தலைகீழ நின்னாலும் இவங்க ஜெயிக்க முடியாது. அதுலதான் அவர் பயந்துகிட்டு இருக்காரு. பீகார்ல எல்லாம் போய் போராட்டம் எல்லாம் நடத்துறாரு. காரணம், ஒரிஜினல் இதை போட்டான்னு இங்க வாக்காளர் பட்டியல் இவங்க காலி. ஏன்னா சேப்பாக்கிலேயே 20,000 போலி வாக்காளர் இருக்கான். அப்ப 20,000 இதை எடுத்துட்டாங்கன்னா காலி இவங்க, அவ்வளவு இதுல தானே ஜெயிக்கிறாங்க. அதனால என் மக்கள் வெறுப்பு அது ஒரு பக்கம் இருக்கட்டும், வாக்காளர் பட்டியலை சீரமைச்சுட்டா அவங்க காலி. அதை தமிழக மக்கள் பார்க்க போறீங்க. இதை 71லயே சீரமைச்சிருந்தாங்கன்னு வைங்க, இந்த சாருங்கிற வர்ற மாதிரி கருணாநிதி ஆயுள் முழுவதும் முதலமைச்சராக இருக்க முடியாது, ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்க முடியாது. இவர்கள் முதலமைச்சராகி திமுக ஆட்சிக்கு வந்ததை அத்தனையுமே முறைகேடாக பயன்படுத்தி தான் வந்திருக்காங்க.
அதனால இந்த தடவை சார் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணா போதும், மக்களை பற்றி கவலைப்படாதீங்க. மக்கள் ஃபுல்லாக எதிர்பார்த்தான் இருக்காங்க. அதனால திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும். சாருங்கிறத வந்து வாக்காளர் பட்டியலை சீரமைத்து விட்டார் அப்படிங்கிறது தான் கருத்து.
நெல்லை மாவட்டத்துல கலைஞரோட சிலை வைக்கிறதுக்கு எதிர்ப்பு கிளம்பி இதை அடுத்து பார்த்தீங்கன்னா இங்க சென்னை உயர்நீதிமன்றமே மனு வந்துட்டு தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. அதை மேல்முறையீடு செஞ்சு உச்சநீதிமன்றம் சென்று அங்கும் பார்த்தீங்கன்னா மனு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்படியே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வழக்கையும் எடுத்து எடுத்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் இப்படி போயிட்டு போயிட்டு ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க திமுக அரசு. எப்படி பாக்குறீங்க சார்?
நாட்டு பிரச்சனைக்கு உச்ச நீதிமன்றம் போக சொல்லுங்க. இவங்க அப்பா செலவைக்கிறதுக்கு அரசாங்க செலவுல உச்ச நீதிமன்றம் போவீங்களா? நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. வெடி வெடிக்க கூடாதுங்கிறான் சுப்ரீம் கோர்ட்டு. வெடி தொழிற்சாலை, பட்டாசு தொழிற்சாலையை நம்பி 8 லட்சம் தொழிலாளர்கள் இருக்கான். அவன் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ரூம்ல 2 பேர் உக்காந்துக்கிட்டு ஆர்டர் போடுறான். இதை பத்தி கவலைப்படாம. காற்று மாசு இதுல இருக்கான் டெல்லியில. டெல்லியில காற்று மாசு இருந்தா Tamilnadu ல காற்று மாசு, டெல்லியில மட்டும் வெடிக்காதுன்னு சொல்லு. Tamilnadu ல கடலோரம் எல்லாம் பக்கத்துல இருக்கு, இங்க மாசுவே இல்லை. அதுவும் வருஷத்துல ஒரு நாள்ல வெடிக்கிறதுல அது Tamilnadu ஏ இதாகி போகுமா? மாசு இதாகி போகுமா? டெய்லி வந்து 2 வீலரும் 4 வீலரும் காரு பைக்கு இதெல்லாம் போய்கிட்டு பல புகைகளை கட்டிக்கிட்டு இருக்கு. இதை கேட்கறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு துப்பு கிடையாது. நிறுத்த, நீ கார்களை போகக்கூடாது, பைக்கில் போகக்கூடாதுன்னு கார் பைக்கை நிறுத்திப்பாரு. சும்மா வெடி வெடிக்கக்கூடாது, இது கொடுக்காதான்னு சொல்றான். ஒரு நாளைக்கு 1 மணி நேரங்கிறான். பாரம்பரிய இது நம்ம வெடி வெடிப்புங்கிறது பாரம்பரியமா வர்றது. 8.5 லட்சம் தொழிலாளர் இருக்கான். அதுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்ல வந்து செலவு பண்ணி உனக்கு வாதாட துப்பு கிடையாது, உங்க அப்பாவுக்கு செலவு வைக்கலன்னு வெக்கம் இல்லாம போறீங்களே, எனக்கு இதுக்கு என்னத்தை சொல்றதுன்னே தெரியல. உங்க அப்பாவுக்கு ஒரு சிலையா வச்சிருக்கீங்க, இந்த வானத்திலிருந்து குதிச்சவரா உங்க அப்பா? உங்க அப்பாவுடைய பழைய வரலாறு எல்லாம் சொன்னா Tamilnadu ஏ நாறி போகும். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஊர் ஊருக்கு செலவு தேவையா? ஏதோ ஒரு இடத்துல செலவு வைக்கிறீங்கன்னா ரைட்டு, ஊர் ஊருக்கு தேவையா? திருவண்ணாமலையில கிரிவல பாதையில நடந்து போற இடத்துல எல்லாம் உங்க அப்பாவுக்கு வெக்கம் இல்லாம செலவு வைக்கலாமா? நீங்கள்லாம் சாமியை செருப்பால் அடிச்ச கூட்டமாச்சே, திருவண்ணாமலைக்கு வெக்கம் இல்லாம அங்க போய் நிக்க வைக்கிறீங்களே. ஈவேராவுக்கு வந்துகிட்டு நம்ம ஸ்ரீரங்கம் கோயில் உள்ளேயே போய்கிட்டு கடவுளை நம்போன் முட்டாள்னு வைக்கிறீங்களே. சாமியை செருப்பால் அடிச்சு அந்த ஒரு ஜென்மத்துக்கெல்லாம் நீங்க போய் கோயிலுக்குள்ள வைக்கலாமா? உங்களுக்கு வைக்கிறதுக்கு இடம் கிடைக்கலையா? பஜாரு மெயின் ரோடு டிராபிக்கு வந்து அது வந்து பிரச்சனையாகும் அப்படின்னு தான் அந்த வழக்கை போட்டிருக்காங்க. வேற ஒரு இடத்துல வச்சான்னு உங்க அப்பாவுக்கு இதாகி போகுதா? ஒரு கேவலமான ஆட்சிங்க, கேவலமான மனிதர்கள், கேவலமான சிந்தனை உள்ளவங்க. எதுக்கு இது பண்ண வேணாம்? உங்க அப்பாவுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வெக்கம்லாம் போய் காரி துப்பி டிஸ்மிஸ் பண்றானே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நாட்டு பிரச்சனைக்கு போங்கய்யா கோர்ட்டுக்கு, வீட்டு பிரச்சனைக்கு, அது உங்க அப்பா பிரச்சனைக்கு கோர்ட்டுக்கு போறது இதை விட கேவலமான ஒரு அரசாங்கம் இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
கேரளாவில் நடந்த ஐயப்பன் மாநாட்டுல தமிழகத்துல இருந்து திமுக அமைச்சர்கள் PTR Palanivel Thiagarajan, Sekar Babu உள்ளிட்டவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க.
அதுல வழங்கிய விருது கூட பாத்தீங்கன்னா கேரளா அரசு RSS நிர்வாகிகளை வச்சு வழங்கியதுனால இங்க ஒரு சர்ச்சையை அவமதிச்சிருக்காங்க திமுக எம்பிகளை அப்படின்னு அமைச்சர்களை அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை கிளம்பியிருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
நீ தான் சாமியை செருப்பால் அடிக்கிற கட்சி, நடக்கிறது ஐயப்பன் கோயில் இது. நீ எதுக்கு அங்க போற? நீங்க தான் சாமி இல்லைன்னு சொல்றாளாச்சே, கடவுளை நம்புவோன் முட்டாள்னு சொன்னவனாச்சே, எதுக்கு நீ முட்டாள்? அப்ப நீ முட்டாள் ஆவ, நீ எதுக்கு அங்க போற? அங்க போனா அவன் இது எதுபடிதான் செய்வான். நீ அங்க போயிட்டு உனக்கு நீ என்ன வானத்திலிருந்து குதிச்சவங்களா? நீங்க எல்லாம் மந்திரிங்கெல்லாம், உங்க மந்திரிங்க பொழப்பு தெரியாது. உங்களை உள்ள விட்டதே தப்பு. நாசியர்களை அந்த ஐயப்பன் இதுல ஏன் விட்டீங்க? ஐயப்பன் நிர்வாகத்தான் இவங்களெல்லாம் ஏன் உள்ள விட்டீங்க? இவனெல்லாம் நாசியனெல்லாம் உள்ள கோயிலுக்குள்ளேயும் விடக்கூடாதுன்னு விடக்கூடாது. உள்ள போனா அவன் அப்படிதான் பண்ணுவான். அவனுக்குன்னு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு, ஒவ்வொரு இதுக்கும் இருக்கு. இப்ப திருப்பதிக்கு போனீங்கன்னா அவங்களுக்குன்னு ட்ரஸ்ட் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய முடிவுகள் தான் அது. நீ அங்க போயிட்டு நான் வந்திருக்கேன்னா நீ என்ன பெரிய லாடுங்கள? எல்லா பேரும் வந்து சாமியை இது பண்ணி பேசணும். உனக்கெல்லாம் சாமி உள்ள போனீங்கன்னா அந்த கோயில் புனிதமே கெட்டு போகணும்னு தான் சொல்றேன். உங்களை யாரு கூப்பிட்டா? வெக்கம் இல்லாம அங்க போயிட்டு உனக்கு மரியாதை கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? அவன் RSS ஏதோ அவனுக்குன்னு சில இது இருக்கு, ரூல்ஸ் இருக்கு, ரெகுலேஷன் இருக்கு, விதிமுறைகள் இருக்கு, அதுபடி தான் நம்ம பண்ணுவான். அதனால போகாதீங்க. நீங்க போனீங்கன்னா கோயில் புனிதமே கெட்டு போயிடுறீங்க. அதைத்தான் நான் சொல்றேன். பக்தர்கள் தான் போகணும். அவன் விரதம் இருந்து பல இதெல்லாம் அனுஷ்டிச்சு தான் போறான். மாலை போட்டு போறோமே, என்னபடி விரதம் இருக்கான், சாப்பாடு கட்டுப்பாடுல இருக்கான், குடிக்க கூட இல்லாம அந்த 40 நாள் 45 நாள் இருந்து போறான். நீங்க எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு அங்க போய் உங்களை உள்ள விட்டதே தப்பு. உனக்கு மரியாதை எப்படி கொடுப்பாங்க? அதுதான் கேட்கிறேன். மரியாதைலாம் எதிர்பார்க்காத. போ, உன் ஈவேரா ட்ரஸ்டில் உன் ஈவேரா சொத்துல இருக்கக்கூடிய இதுக்கு மீட்டிங்கு போ, அங்கே உனக்கு மரியாதை கொடுக்க சொல்லு. கரெக்ட். கோயிலுக்கு நீ ஏன் வர? இவர்களை உள்ளே விட்டதே கோயில் அந்த நிர்வாகம் செய்த தவறு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
vijay அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டாவது வாரமாக பிரச்சாரத்தை முடிச்சிருக்காரு சனிக்கிழமை தோறும் பிரச்சாரத்துல. இதுல மாலை அணிந்தது கூட பாத்தீங்கன்னா அவர் மீது வழக்கெல்லாம் பதியப்பட்டுச்சு அவங்க நிர்வாகிகள் மீது. என்ன காரணம் சார்?
என்ன காரணம்னா வயித்தெரிச்சல், தோல்வி பயம். விஜய்க்கு கூட்டுற கூட்டத்தை பார்க்குறாங்க. இவங்க 1000 ரூபா கொடுத்து கூட்டிட்டு வந்தா கூட நமனோட கூட்டம் கூடுறதில்லை. ஆக விஜய்க்கு பெரிய சக்தி வந்துருமோ, விஜய்க்கு பெரிய ஆதரவு வந்துருமோங்கிற பயம் வந்திருக்கு. இவன் பூரா கள்ள ஓட்டை நம்பி தான் இருக்கான். கள்ள ஓட்டுக்கும் இப்போ இது சார்ந்த முடிவு வரப்போகுது. அப்போ எப்படி நம்ம ஜெயிக்கிறது? இது எதையாச்சும் ஒன்று பயமுறுத்தி இவரை விரட்டி விட்டுடலான்னு பார்க்குறான். மைனாரிட்டி தான் உங்களை ஓட்டு போட்டான். எதிர்பக்கம் பிஜேபி இருந்ததுனால மைனாரிட்டி பூரா போன கூட ஓட்டு போட்டான். இந்த விட மைனாரிட்டி சுதாரிச்சுட்டாங்க. கிறிஸ்டின் people பூரா விஜய்க்கு போடுவாங்க. முஸ்லீம் இஸ்லாமியர்கள்லேயும் ஒரு பகுதியை விஜய்க்கு மாற்றத்தை விரும்புகிறாங்க, போட்டுருவாங்க. அப்போ இவங்க கதி என்ன ஆகும்? டெபாசிட் காலி ஆகும்ல. அதனால விஜயை பயமுறுத்தி பார்க்கலாம். வழக்கு மேலே வழக்கு போட்டால் அவர் பயந்துட்டு ஓடிடுவாருன்னு பார்க்குறாங்க. அதெல்லாம் நடக்காது. ஒவ்வொரு தடவையும் மாற்றம்ங்கிறதை இறைவன் கொண்டு வரான். உங்களுக்கு அந்த 5 வருஷம் கொடுத்ததே இறைவன் செய்த மிகப்பெரிய தவறு. உங்களை மாதிரி நாசிகர்கள் எல்லாம் நாட்டை கொடுத்தா என்ன ஆகும்?
அதனால vijay போன்றவர்கள் வராங்களோ இல்லை அதிமுக பிஜேபி கூட்டணி வருதோ, ஏதோ ஒரு மாற்றம் Tamilnadu க்கு நல்லது. அது இந்த ரெண்டு பேர்த்துல யார் வந்தாலும் Tamilnadu மக்கள் ஏற்றுக்கொள்ள போறாங்க. காரணம், இப்போது இருக்கும் அரசாங்கம் தூக்கி எறியப்பட வேண்டும்ங்கிறது தான் மக்களுடைய பொதுவான எண்ணம்.
கூடும் கூட்டம்லாம் வந்துட்டு வாக்காக மாறாது அப்படின்னு சொல்லி அட்வைஸ் கொடுக்குறாரு கமலஹாசன் vijayக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
அவருக்கும் வைத்தறிச்சல், அவருக்கும் கூடின கூட்டம் எல்லாம் வந்து ஒன்றும் பிசு பிசுத்து போச்சு. ஆனா கமலஹாசன் சொல்றதுல என்ன சொல்றாருன்னா, எல்லாத்துக்குமே கூடுற கூட்டம் வாக்கா மாறாது, vijayக்கு மட்டும் இல்ல எல்லா தலைவர்களுக்கும் தான் சொல்றேன்னு சொல்றாரு. என்ன எல்லா தலைவர்களுக்கும் சொல்றேன்? Tamilnadu அரசியல் தெரியுமா உங்களுக்கு? சும்மா நீங்க சினிமாவில் நினைச்சுக்கிட்டு அரசியல் பக்கம் எட்டி பார்க்காத ஆளு. எல்லாருக்குமே கூட்டின கூட்டம் ஓட்டா மாறாதுன்னா எம்ஜிஆருக்கு எவ்வளவு கூட்டம் கூடிச்சு, அது வாக்கா மாறிச்சா இல்லையா? 1972 கட்சியை விட்டு விலகணும்னா பயங்கர கூட்டம் கூடிச்சு. இதே மாதிரி கமலஹாசன் மாதிரி அப்ப கருணாநிதி சொன்னாரு, கூடுற கூட்டம் வாக்காக மாறாதுன்னு. 73 திண்டுக்கல் எலெக்ஷன் நடந்தா கருணாநிதி மண்ணை கவி டெபாசிட் போற நிலைமைக்கு போச்சு. அப்ப அந்த கூடுற கூட்டம் வந்து மாசா மாறிச்சா இல்லையா? வாக்குகளா மாறிச்சா இல்லையா? 87 எம்ஜிஆரே இறந்தாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதா இந்த இவங்க VN ஜானகின்னு ரெண்டு குரூப் பிரிஞ்சாங்க. போற இடத்துல எல்லாம் ஜெயலலிதாவுக்கு கூட்டம் பயங்கரமா கூடிச்சு. கருணாநிதி சொன்னாரு, கூடும் கூட்டமெல்லாம் வாக்காக மாறாதுன்னு சொன்னார். கருணாநிதி சொன்ன டைலாக தான் இப்ப பார்த்துருச்சு கமலஹாசன் சொல்றாரு. அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு கூடின கூட்டம் நைட்டு 91 எலெக்ஷன் வந்தது. கருணாநிதி 2 சீட்டு ஜெயிச்சாரு, 200க்கு மேல ஜெயலலிதா ஜெயிச்சாங்க. அப்போ கூடும் கூட்டம் வாக்காக மாறிச்சா இல்லையா? அதனால எல்லாருக்குமே இப்படி சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்துகிட்டு அவருக்கு கூடுதுன்னா திமுக மேல மக்களுக்கு பெரிய வெறுப்பு இருக்கு. அந்த வெறுப்பாளர்கள்லாம் இப்ப பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி போற இடத்துலயும் கூட்டம் கூடுது, vijay போற இடத்துல அதிகம் கூடுது. அதெல்லாம் என்னன்னா திமுக மேல உள்ள வெறுப்பின் எதிரொலி. அதெல்லாம் நிச்சயம் ஓட்டுகளாக மாறும். இவர் பார்த்தாரு, நம்ம சினிமால இருந்து வந்து ஒண்ணுக்கு செல்லா காசு ஆயிட்டோம், vijay பெரிய ஆளா வந்துடுவாங்களோங்கிற வைத்தறிச்சல்ல பேசுறாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
தமிழக congress பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேண்டும்னு ஒரு கோரிக்கை வந்துட்டு முன்னிறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க சார். இதனால திமுக கூட்டணி ஒரு சலசலப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
congress கூட்டணியை பொறுத்தவரை சொல்றேன், இங்க இருக்கிற காங்கிரஸ்காரவங்க பேசுறதெல்லாம் இங்க காதுலயே போட்டுக்க மாட்டாங்க. congress கூட்டணி வந்து டெல்லியில தான் முடிவு பண்ணுவாங்க. சோனியா காந்தி rahulgandhi தான் முடிவு பண்ணுவாங்க. சோனியா காந்தி ராகுல் காந்திகிட்டே இவர் வந்து ஸ்டாலின் போய் சொல்லிட்டாருன்னா முடிவு அங்கிருந்து ஆட்சியாவது மண்ணாங்கட்டியாவது எத்தனை சீட்டை வாங்கிட்டு வாயை மூடிட்டு உட்காடுறான்னு சொன்னாங்கன்னா இங்க இருக்கிற Tamilnadu காங்கிரஸ்காரன்லாம் உட்கார போறான். அதனால உங்களுக்கு தான் அதிகாரம் இல்லையே. தேசிய கட்சிகள் எல்லாத்துலேயுமே அதுதானே நிலைமை. தேசிய கட்சிகளுக்கெல்லாம் அங்கதான் முடிவு எடுப்பான் டெல்லியில. உங்களுக்கு இங்கே வந்துக்கிட்டு எப்படி முடிவு எடுப்பான்? அதனால காங்கிரஸ்காரன் கத்திக்கிட்டு இருக்க வேண்டியதுதான் Tamilnadu காங்கிரஸ்காரன். அதுக்கப்புறம் எலெக்ஷன் இது பண்ணிட்டு 20 சீட்டு காங்கிரஸுக்கு 25 சீட்டுன்ட்டா நமக்கு சீட்டு வாங்குறதுக்கு என்னடா பண்றதுன்னு ரெக்கமெண்டேஷனுக்கு டெல்லியில போய் ஆள் பிடிச்சி சீட்டு வாங்குறானுங்க. நீங்கெல்லாம் ஆட்சியில வந்து பங்கு கேட்கறதெல்லாம் நடக்குமா? இல்லை உங்களுடைய மத்திய congress வந்து அதை ஒத்துக்குவாங்களா? அதனால அவங்க கத்திக்கிட்டு போக வேண்டியதுதான், எதுவும் நடக்காது அப்படிங்கிறது தான்.
தேர்தல் நெருங்கி வரக்கூடிய இந்த நேரத்துல கூட துணை முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்களை பொது வெளியில பார்க்க முடியல சார். என்ன வேலையில பிஸியா இருப்பாரு சார்?
அவர் வந்து ரெஜியன்ட்ல வந்து அவங்க மனைவி பேர்லாம் மாத்தினாரு. இப்ப பையனை வந்து சிஇஓவா ஆக்கிட்டாரு. ஆனா எல்லா வேலையும் இவர் தான் பார்க்கிறார். அவர் காலையில எந்திரிக்கிறதே 12 மணிக்கு தான் Udhayanidhi. அவர் வந்துக்கிட்டு நைட்டு தூங்குறது 2 மணி 3 மணி. எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப் அனுப்புவார். சினிமா சம்மந்தப்பட்டவங்க, நெருங்கிய நண்பர்கள், அவங்களுக்கு தோழிகள், அவங்களுக்கெல்லாம் வாட்ஸ்அப் அனுப்புவார். அதுக்கப்புறம் 2 மணிக்கு தூங்குவார். அங்கே முடிஞ்ச உடனே ஒரு நாளைக்கு ஒரு படம் 2 படம் இது ரெஜென்ட்ல தியேட்டரிக்கல் ரிலீஸ் கொடுக்குற படத்தை பார்ப்பாரு. அவங்க அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவிப்பார். அதுக்கப்புறம் சாயங்காலமாக இந்த பக்கம் அவங்க செக்ரட்டரியேட் வந்து எட்டி பார்ப்பார். அது அரசியல். துணை முதலமைச்சர்லாம் பார்ட் டைம் அவருக்கு, RedGiants தான் ஃபுல் டைம். அதனால அவர் இங்கே இது பண்ணுற மாதிரி இல்லை, இங்கே வந்து அவர் கவனம் செலுத்துகிற மாதிரி இல்லை. அவருக்கு பிடித்தது சினிமா துறை, அங்கே எல்லாமே கிடைக்குது இல்லை, எல்லாமே கிடைக்குது. அதனால அவர் அங்கே தான் விரும்புவார். அதனால அப்பாவை கையில் பார்க்க வச்சுட்டு, அப்பா என்ன நினைச்சாரு, பையனை கொண்டாந்துட்டு பையனை பார்க்க வச்சுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்சாரு. ஆனால் என்ன பண்ணார், அவர் துணை முதல்வர் ஆகிட்டு அப்பாவை பார்க்க வச்சுக்கிட்டு அவரு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருக்காரு. அதனால ஒரு பிளே பாய் மாதிரி Udhayanidhi. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார், நாட்டை பற்றியும் கவலைப்பட மாட்டார், மற்றபடி வீட்டை பற்றியும் கவலைப்பட மாட்டார். அவருக்கு இருக்கிற சினிமா உலகத்தை பற்றி தான் கவலைப்படுவார். அங்கே இருக்கிற வயிற்றுல எல்லாம் அடிச்சாச்சு, ஒரு படம் ரிலீஸ் பண்ண முடியலை. மற்ற ஆளுங்க எல்லாரும் வயிற்றுல இது பண்ணிட்டு ஒரு கோலை வச்சுக்கிட்டு RedGiants வச்சு ஆடிக்கொண்டு இருக்கிறார். அதுதான் விஷயம்.